Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதமான நாவல்களை இதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. அத்தியாயம் ஆறு. துளசியின் இரண்டாவது கோயம்புத்தூர் பயணம் அவள் எதிர்பார்த்த அளவுக்கு அவளுக்கு எப்பிரச்சனையையும் கொண்டு வரவில்லை என்றுதான் கூற வேண்டும். ஆனால் கிருஷ்ணா என்பவன் தான் அவள் வாழ்வில் மீண்டும் பிரவேசித்து விட்டதை அவ்வப்போது தொலைபேசி அழைப்புகளின் மூலம் நினைவுறுத்திக் கொண்டே இருந்தார். துளசி தப்பித்தவறி அவனது அழைப்புகளை கவனிக்க தவறிவிட்டால் ஊட்டியில் அவளது பொட்டிக்குக்கே நேரடியாக வந்து அவளிடம் பேச்சு கொடுத்துவிட்டு செல்பவனே அவளது ஏச்சு பேச்சு எதுவுமே தடுத்து நிறுத்தவில்லை. அவ்வாறு தான் அன்றும் அவன் வந்திருந்தான். வந்தவன் எடுத்தவுடனே மித்ராவை பற்றி விசாரிக்க துளசியின் கீழே பணிபுரியும் நான்கு பெண்களின் பார்வையும் இருவரையும் அடிக்கடி தொட்டு மேய்ந்தது. கிருஷ்ணாவுக்கு இது எப்படி இருந்ததோ துளசிக்கே தர்ம சங்கடமாக உணர்ந்தாள். நல்ல வேளை இன்று சுகன்யா இல்லை என்று நூற்றி ஓராவது முறையாக எண்ணிக்கொண்டபடி கிருஷ்ணாவை முறைத்தபடி அவளுக்கும் சுகன்யாவுக்கும் பொதுவான தடுப்பு பகுதிக்குள் துளசி செல்ல கிருஷ்ணாவும் எந்த தயக்கமுமின்றி அவளை பின்தொடர்ந்தான். துளசியின் நான்கு பணியாளர்களும் அதை கண்டுகொள்ளாத மாதிரி வேலையில் ஆழ்ந்து விட்டனர். துளசி ஒரு நாற்காலியை தரதரவென்று இழுத்து போட்டு அமர்ந்தவள் அவளை தொடர்ந்து உள்ளே நுழைந்த கிருஷ்ணாவிடம் தன் ஒட்டுமொத்த எரிச்சலையும் முகத்தில் காட்டி, ஏன் கிருஷ் இப்படி அடிக்கடி வந்து தொல்லை பண்ற? எனக்கு இருக்கிற ஆயிரம் டென்ஷன்ல நீ வேற ஆயிரத்து ஒன்னாவதா வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ற. தயவு பண்ணி போயிடு, எனக்கு வேலை இருக்கு என்று மெதுவாக ஆனால் அழுத்தமான குரலில் வெறுப்பை விரவி கூறி முடிக்க கிருஷ்ணா இதை எதையும் பொருட்படுத்தாமல் தனக்கும் ஒரு நாற்காலியை இழுத்து போட்டு அமர்ந்தான். கைகளை தலைக்கு பின்னே கட்டியபடி நாற்காலியில் சாய்ந்து கொண்டு அவளை ரசனையுடன் அளவிட்டவனை உணர்ச்சியற்ற விழிகளால் வெறித்த துளசி வாய்க்குள் இம்பாசிபிள் என்று முணுமுணுத்தபடி ஏற்கனவே பாதியில் விட்ட டிசைன் ஒன்றை வரையத் தொடங்கினாள். கிருஷ்ணா அவனுக்கு இருக்கும் அனைத்து அலுவல்களையும் ஒதுக்கிவிட்டு துளசியின் பார்வைக்காக தவம் இருக்க துளசி தலையை குனித்தபடி வரைந்து கொண்டிருந்தாலும் அவளால் கிருஷ்ணாவின் ஆளை துளைக்கும் பார்வையின் வீச்சை உணர முடிந்தது. ஒரு கட்டத்தில் அவளால் டிசைனில் கவனம் செலுத்த முடியாமல் போக பென்சிலை மேஜை மீது வீசி எறிந்துவிட்டு, உனக்கு இன்னைக்கு ஒரு வேலை எதுவும் இல்லையா கிரிஷ்? ஏன் இப்படி என்ன வேலை செய்ய விடாம தொந்தரவு பண்ற என்று சலித்து போன குரலில் கேட்க கிருஷ்ணா பொய்யாய் ஆச்சரியம் காட்டிவிட்டு, நான் உன்னை என்ன பண்ண? உன்னோட பென்சிலை புடுங்கினா? உன் சார்ட் பேப்பர் கழிச்சேனா? இல்ல உன்னோட கைய பிடிச்சிட்டு வரையாத துளசின்னு உன்னை வரைய விடாம தடுத்தனா? நான் பாட்டுக்கு சும்மா ஒரு ஓரமா உட்கார்ந்து இருக்கிறது ஒரு குத்தமா துளசி என்று கேட்டுவிட்டு தோலை குலுக்கி கொண்டான். துளசி கோபத்தில் கண்கள் சுருங்க, நட்டிக்காதரா, நான் சொல்றது நிஜமாவே உனக்கு புரியலையா என்று கேட்டுவிட்டு முகத்தை வெட்டி கொண்டாள். கிருஷ்ணா மேஜை மீது இரு கரங்களையும் கோர்த்தபடி வைத்தவன், லுக் துளசி, நீயும் மித்ராவும் நம்ம வீட்டுக்கு வர்ற வரைக்கும் என்னோட இந்த படையெடுப்பு தொடரும். நீ என்ன திட்டினாலோ கோவப்பட்டாலோ நான் அதை பெருசா எடுத்துக்கவே மாட்டேன். Because இந்த உலகத்துல என் மேல கோவப்படுறதுக்கான முழு உரிமையும் உனக்கு மட்டும்தான் இருக்கு என்று சொல்லிவிட துளசி பல்லை கடித்தவாறு, நானும் என் பொண்ணும் உன் வீட்டு வாசல்ல மிதிக்கவே மாட்டோம் கிரிஷ். நான் செத்தாலும் அது நடக்காது. எத்தனை தடவை சொல்றதுடா, மித்ரா உன்னோட பொண்ணு இல்லைன்னு உனக்கு இன்னுமா புரியல என்று எரிச்சலுடன் கத்திவிடவே இவ்வளவு நேரம் அமைதியாக இருந்த கிருஷ்ணாவுக்கு அவளது செத்தாலும் என்ற வார்த்தை சுர்ரற்ற கோபத்தை ஏற்படுத்த அவனும் எரிச்சலடைந்தான். அவளுக்கு சிறிது குறையாத கோபத்துடன், ஏய் போனா போகுதுன்னு பார்த்தா நீ ஓவரா பண்றடி. ஏதோ சின்ன பொண்ணாச்சேன்னு கொஞ்சம் விட்டு கொடுத்தா நீ என்ன பேசுறன்னு புரியாம இஷ்டத்துக்கு பேசுவியா? ஆ, இன்னொரு தடவை செத்தாலும் அது இதுன்னு உளர்னன்னு வையேன், நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் என்று கர்ஜித்துவிட்டு அதன் பின்னும் அவள் சொன்ன வார்த்தை ஏற்படுத்திய எரிச்சல் அடங்காமல் மேஜையிலிருந்த டம்ளரில் உள்ள தண்ணீர் முழுவதையும் குடித்து அதை தணிக்க முயன்றார் கிருஷ்ணா. துளசி இவனது இந்த கர்ஜனைக்கெல்லாம் நான் ஏன் அஞ்ச வேண்டும் என்ற அலட்சியத்துடன், இங்க பாருங்க மிஸ்டர் கிருஷ்ணா, மித்ரா என்னோட பொண்ணு, உங்களுக்கும் அவளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல என்று கை நீட்டி பேச கிருஷ்ணா அவனது அக்மார்க் ஏளன உதட்டு வளைவுடன் அவளை பார்த்து சிரித்தான். பின்னர் ஆச்சரியத்துடன், is it? ஆறு வருஷம் கழிச்சு என் பொண்ணை பார்க்க வந்தா நீ என்கிட்ட இல்லாத ஒரு கதையை சொல்லி ஏமாத்துவ, அதை கேட்டுட்டு தலையாட்ட நான் ஒண்ணு இழிச்சவாயே இல்ல துளசி. சும்மா ஓ பொண்ணு ஓ பொண்ணுன்னு சொல்றியே, ஓ பொண்ணுனா அவ எனக்கும் பொண்ணுதான், சும்மா மென்டல் மாதிரி பேசாதரி என்று எரிச்சலுடன் சொல்லிவிட்டு பாக்கெட்டிலிருந்து சிகரெட்டை எடுத்து பற்ற வைக்க போனவனை தடுத்தது துளசியின் கரங்கள். இதை இன்னும் நீ விடலையா கிரிஷ் என்றவளின் குரலில் இருந்த அக்கறையை ஆறு வருடங்களுக்கு பிறகு முதல் முறையாக கேட்டவனுக்கு அந்த கணத்தில் அவள் பழைய துளசியாக தோன்ற சிகரெட்டை தூர வீசிவிட்டு அவளது கரங்களை பற்றி கொண்டான் கிருஷ்ணா. அவளது கரங்களை பற்றி இருந்தவனின் கண்கள் கலங்கி இருந்தனவோ? அவள் அதை கவனிக்கும் முன்னரே கண்ணை மூடி அவளின் அக்கறையை அனுபவித்தவன், துளசி, இவ்வளவு நாள் நடந்த எல்லாமே மறந்துடலாம். உன்னை ரொம்பவே மிஸ் பண்ண தெரியுமா? இனிமேல் என்னால உன்னையும் குழந்தையோ பிரிஞ்சிருக்க முடியாது. நீயும் குழந்தையும் கிளம்புங்க, நம்ம கோயம்புத்தூர் போயிடலாம் என்று அவளது கரங்களை விடாமல் இழுத்தான் கிருஷ்ணா. துளசி இவ்வளவு நேரம் அவன் குரலில் இருந்த வருத்தத்தில் கட்டுண்டிருந்தவள் அவனது கடைசி வாக்கியம் ஏற்படுத்திய கோபத்தில் அவன் கையை உதறிவிட்டு, கோயம்புத்தூர் போய் என்ன பண்றது? உன்னோட லிஸ்ட்ல இருக்கிற எத்தனையோ கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ்ல நானும் ஒருத்தியா சேர்த்துக்கணுமா? லிசன் கிரிஷ், நீ இன்னும் என்ன அதே பதினெட்டு வயசுல உன்னை பார்த்ததும் மயங்கி நீ சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டின துளசியா நினைச்சிட்டு இருந்தா I'm sorry, அவ எப்பவோ செத்து போயிட்டா. இங்க இருந்து ஓவரா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாம கிளம்புடா என்றபடி அந்த அறையிலிருந்து வெளியேறினாள். அவள் சென்று சில நிமிடங்கள் வரை அங்கேயே தலையை பிடித்தபடி அமர்ந்திருந்தவள் மெதுவாக எழுந்து அங்கிருந்து வெளியேறி நடுவில் இருக்கும் பெரிய அறைக்கு வந்தான். அங்கே அந்த நான்கு பெண்களிடமும் துளசி ஏதோ டிசைனை காட்டியபடி பேசிக் கொண்டிருக்க அவளை அதற்கு மேல் தொந்தரவு செய்ய விரும்பாமல் அவளது பொட்டிக்கின் கண்ணாடி கதவுகளை திறந்து வெளியேறினான். துளசி அவன் வெளியேறுவதை ஓரக்கண்ணால் பார்த்தாலும் தடுக்க நினையாது தனது வேலையில் மும்முரமானாள். அதே நேரம் கிருஷ்ணா அந்த பொட்டிக்கிலிருந்து வெளியேறுவதை அதன் அருகிலிருந்த மாடிப்படியின் மறைவிலிருந்து கண்காணித்த ஒரு மனிதன் போனை எடுத்து, ஹலோ சார், நான் தான் தேவா பேசுறேன். கிருஷ்ணா இப்பதான் ஒரு பொட்டிக்ல இருந்து வெளியே போறாரு. அங்க அவர் யாரை பார்க்க வந்தாருன்னு தெரியல. கண்டிப்பா சார், நான் தொடர்ந்து வாட்ச் பண்ணி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன் என்று சொல்லிவிட்டு போனை வைத்தான். கிருஷ்ணா காரை எடுக்க அந்த தேவாவும் தன்னுடைய காரில் அவனை தொடர ஆரம்பித்தான். கிருஷ்ணா காரை வேகமாக ஓட்டிச் சென்றவன் தன்னை பின்தொடரும் காரை கவனிக்கவில்லை. கிருஷ்ணாவின் கார் கோயம்புத்தூரை அடையும் வரை தேவாவும் விடாமல் பின்னே வந்தான். கிருஷ்ணாவுக்கு திடீரென்று போன் வரவும் ப்ளூடூத்தை காதில் மாட்டியவன், ஹலோ ராகுல் சொல்லுடா என்று பேச ஆரம்பித்தான். போனில் பேசியவன் தான் ராகுல், கிருஷ்ணாவின் சிறுவயது நண்பன். சாவித்திரியின் மறைவுக்கு பிறகு கிருஷ்ணா அமெரிக்கா சென்றுவிட்டாலும் அங்கே சென்ற பிறகுதான் நண்பனை பிரிந்திருப்பதன் வலியை உணர்ந்தான். ஒவ்வொரு முறை விடுமுறைக்கு இந்தியா வரும்போது ராகுல் மற்றும் அவனது சித்தப்பா மகன் விஸ்வாவுடன் ஒட்டிக்கொண்டே அலைவான் கிருஷ்ணா. டீனேஜில் அடியெடுத்து வைத்த பின் அவனது இந்திய வருகை கழுதை தேய்ந்து கட்டெரும்பு ஆனது போல கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து ஒரு கட்டத்தில் நின்றே போய்விட்டது. அந்த சமயத்தில்தான் நமது வாழ்வியலுக்கு சற்றும் ஒத்துவராத மேற்கத்திய கலாச்சாரத்தில் கிருஷ்ணா மெதுவாக இறங்கத் தொடங்கியிருந்தான் என்பது ராகுல் மற்றும் விஸ்வாவின் எண்ணம்.
பதினெட்டு வயதில் அந்த கலாச்சாரம் அவனை முழுவதுமாக தன் வசம் இழுத்து கொண்டதே அவனது வருகை நின்று போனதற்கான காரணம் என்று அவன் நண்பர்கள் அனுமானித்திருந்தார்கள். இவ்வாறு ஒவ்வொருவரும் அனுமானித்ததன் பலனைத்தான் பதினோரு வருடங்கள் கழித்தும் கிருஷ்ணா அறுவடை செய்து கொண்டிருக்கிறார். துளசியின் ஏச்சின் மூலமாகவும் அவனது தந்தையின் புறக்கணிப்பின் மூலமாகவும். இவ்வாறு சிந்தித்தபடியே ஆர்கே ஃபேமிலி ரெஸ்டாரண்ட்டுக்குள் காரை செலுத்தினான் அவன். அவனைத் தொடர்ந்து தேவாவும் உள்ளே நுழைந்தான் கிருஷ்ணா அறியா வண்ணம். காரை பார்க்கிங்கில் நிறுத்திவிட்டு இறங்கியவன் உள்ளே செல்ல தேவா யாரும் அறியா வண்ணம் அவனை தொடர்ந்தான். கிருஷ்ணா அங்கே நுழைந்ததும் அவன் வயதை ஒத்த இரு வாலிபர்கள் அவனை உற்சாகத்துடன் வரவேற்க அவனும் ஹைஃபை கொடுத்தபடி அவர்களுடன் சேர்ந்து ஒரு மேஜையை நோக்கி நகர்ந்தான். தேவா அவர்களின் பேச்சு கேட்குமாறு அருகில் மற்றொரு மேஜையில் அமர்ந்தவன் என்ன வேண்டுமென்று கேட்ட சர்வரிடம் காஃபியை ஆர்டர் செய்துவிட்டு காதை கூர்த்திட்டுக் கொண்டார். கிருஷ்ணா சோர்ந்த முகத்துடன் அமர்ந்திருக்க அவன் வலப்புறம் அமர்ந்திருந்த வாலிபன் ராகுல் கிட்டத்தட்ட கிருஷ்ணாவின் உயரத்தில் கம்பீரமான தோற்றத்துடன் இருந்தவன் கிருஷ்ணாவிடம், கிருஷ், ஊட்டிக்கு போன விஷயம் என்னாச்சுடா, காயா பழமா என்று கேட்க கிருஷ்ணா அதற்கு விரக்தியாய் உச்சி கொட்டவே கிருஷ்ணாவின் இடப்பக்கம் அமர்ந்திருந்தவனிடம் கவலையாய் கிருஷ்ணாவை சுட்டி காட்டினான். அந்த இன்னொருவன் தான் விஸ்வா, ராகுலின் சித்தப்பா மகன். அவனுக்கும் ராகுல் மற்றும் கிருஷ்ணாவின் வயதுதான். மேல்தட்டு வாலிபர்களின் பிம்பமாய் மற்ற இருவருக்கும் சற்றும் குறையாத வசீகரத்துடன் இருந்தவன் ராகுலைப் போல முழு அழுத்தக்காரன் என்று கூற முடியாது. கிருஷ்ணாவைப் போல குறும்புக்காரன் என்ற முடிவுக்கும் வர இயலாது. இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட விசேஷ குணத்தினன்தான் விஸ்வா. ராகுலைப் போல இவனுமே கிருஷ்ணாவுக்கு மிகவும் நெருக்கமானவன்தான். சொல்லப்போனால் ஆறு வருடங்களுக்கு முன்னர் கிருஷ்ணாவின் வாழ்வில் துளசி வந்தது முதற்கொண்டு தற்பொழுது அவன் பள்ளியில் துளசியை சந்தித்தது வரை ராகுலுக்கே தெரியாத சில பல ரகசியங்களும் விஸ்வாவுக்கு மட்டுமே தெரியும். ராகுலுக்கு துளசி என்பவள் ஆறு வருடங்களுக்கு முன்னர் கிருஷ்ணா காதலித்த பெண் என்பது மட்டுமே தெரியும். ஏதோ மனக்கசப்பால் அவள் கிருஷ்ணாவை விட்டு விலகிவிட்டாள் என்று மட்டுமே அறிந்தவன் ஆறு வருடங்களுக்கு பின்னர் அவளை கோயம்புத்தூர் சந்தித்ததாக நண்பன் சொன்னதும் இனி கிருஷ்ணாவின் வாழ்வில் தனிமை இராது என்று எண்ணி மகிழ்ந்திருந்தார். அதே துளசிதான் தனக்கும் சஹானாவுக்கும் நடக்கவிருக்கும் திருமணத்துக்கான உடைகளை வடிவமைத்தது என்று கிருஷ்ணாவின் வாயிலாக அறிந்தவன் அவனின் காதலை மறுபரிசீலனை செய்ய அவள் தொடர்ந்து மறுத்ததை அறிந்து வருந்தினான். நண்பனும் கஜினி முகமது போல தொடர்ந்து முயற்சித்தாலும் துளசியின் பிடிவாதம் குறைவது போல தெரியாததால் வருந்தியவன் நண்பனின் இன்றைய ஊட்டி பேச்சுவார்த்தையும் தோல்வியில் முடிந்ததும் நண்பனை நினைத்து வருந்த ஆரம்பித்தார். ஆனால் விஸ்வாவுக்கு கிருஷ்ணா மற்றும் துளசிக்கிடையேயான உள் விவாரங்கள் அனைத்துமே தெரியும் என்பதால் ராகுல் அளவுக்கு அவன் வருந்தவில்லை. கிருஷ்ணாவின் தோளில் தட்டி கொடுத்த விஸ்வா, கிரிஷ், எனக்கு தெரிஞ்சு நீ துளசிய போய் பார்த்து பேசி முடிவுக்கு வர்றது நடக்காத காரியம். அதுக்கு பதிலா நீ குழந்தைய போய் பாரு, அவகிட்ட பேசு. அவளுக்கு அப்பா பாசம்னா என்னன்னு புரியவை. அப்புறம் உன் பொண்ணு அப்பா வேணும்னு கேட்டா துளசி தானா உன் கூட வாழ்றத பத்தி யோசிக்க போறா என்று நண்பனுக்கு தைரியம் கொடுத்தபடி அவன் செய்ய வேண்டியவற்றை சுட்டி காட்டினான். ராகுலும் அதை ஆமோதித்தவன், he is right Krish. உனக்கு ஒய்ஃப் குழந்தைன்னு ஒரு குடும்பம் இருந்தோ நீ இப்படி தனிமரமா நிக்கிறத பார்த்தா எனக்கு கஷ்டமா இருக்குடா. நீ இப்படி இருக்கிறப்போ நான் மட்டும் எப்படி சகனா கூட சந்தோஷமா இருக்க முடியும்? ப்ளீஸ் do something என்று விஸ்வா சொன்ன கருத்தையே வேறு வார்த்தைகளை விளக்கினான். கிருஷ்ணா தனது உயிர் நண்பர்கள் இருவரும் சொல்லும் அறிவுரையை கேட்டுக்கொண்டவன் அடுத்து செய்ய வேண்டியது என்னவென்று புரிபட சிந்தனை வயப்பட்டான். இவர்கள் மூவரின் பேச்சையும் அருகே இருந்த மேஜையிலிருந்து ஒட்டு கேட்ட தேவா காஃபியை அருந்துவிட்டு அதற்கான பில்லை செலுத்திவிட்டு அங்கிருந்து வெளியேறி மீண்டும் கார் பார்க்கிங் ஏரியாவுக்கே வந்தான். போனை எடுத்தவன் முக்கியமான நபருக்கு அழைத்து, சார், நீங்க சொன்ன மாதிரி தான் நான் ஃபாலோ பண்ணி போனேன். அங்க அவரோட ஃப்ரெண்டுன்னு ரெண்டு பேரும் பேசுனதை வச்சு பார்த்தா கிருஷ்ணா சார் அந்த பொட்டிக்ல போய் பார்த்தது அவரோட ஒய்ஃபை தான். அது மட்டும் இல்ல, அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பெண் குழந்தை இருக்கு என்று கூற மறுமுனையில் அதை கேட்டவன் நம்ப இயலாது வெடிக்க ஆரம்பித்தான். இடியட் மாதிரி பேசாத தேவா, கிருஷ்ணா is unmarried. அவனுக்கு இப்ப வரைக்கும் கல்யாணம்னு ஒண்ணு ஆகவே இல்லை. நீ என்னடானா பொண்டாட்டி குழந்தைன்னு இஷ்டத்துக்கு சொல்ற. நீ முதல்ல நேர்ல வா, வந்து தெளிவா எல்லா விஷயத்தையும் சொல்லு என்று தேவாவுக்கு கட்டளையிட்டுவிட்டு போனை வைத்தான் அவன். போனை ஆத்திரத்துடன் மேஜை மீது வீசி எறிந்தவனின் எண்ணம் முழுவதும் கிருஷ்ணாவை ஆக்கிரமித்திருந்தான். கையை மேஜையின் மீது ஆத்திரத்துடன் குத்திக் கொண்டான் அவன். அவன்தான் அகிலேஷ் சக்கரவர்த்தி. சக்கரவர்த்தி குழுமத்தின் தலைமை பொறுப்பில் இருப்பவன். அவர்களின் குழுமத்தின் கீழே டெக்ஸ்டைல் மில்கள், இயந்திர உதிரி பாகங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள், கல்வி நிறுவனங்கள், மருத்துவமனைகள் என்று அனைத்து நிர்வாகத்தையும் தந்தை விமலாதித்த சக்கரவர்த்தியுடன் சேர்ந்து கவனித்து வந்தான் அவன். இவ்வளவு பெரிய தொழில் சாம்ராஜ்யத்தின் இளவரசனான அவனுக்கும் கிருஷ்ணாவிடம் தீர்க்கப்படாத கணக்கு ஒன்று நீண்ட காலமாக இருக்கிறது. தொழிலிலும் சரி, வாழ்க்கையிலும் சரி, அவன் கிருஷ்ணாவை தனக்கு போட்டியாக நினைத்து அந்த வெறுப்பில் செய்து வைத்த காரியங்கள் யாவும் அவன் மனக்கண்ணில் படமாய் ஓடியது. அவ்வளவு செய்தும் கிருஷ்ணா தொழிலில் வெற்றி மேல் வெற்றி ஈட்டுவது அவனுக்கு ஒருபுறம் எரிச்சல் என்றால், இப்போது அவனது வாழ்க்கையில் மீண்டும் வசந்த காலம் வந்துவிடுமோ என்ற எண்ணம் வேறு மனதை வறுத்தெடுத்தது. ஆறு வருடங்களுக்கு முன்னர் எவ்வளவோ கஷ்டப்பட்டு அவனது வாழ்வை பாலையாக்கி நிம்மதியடைந்தவன் அந்த சோகத்தில் கிருஷ்ணா சுக்குநூறாகி விடுவான். அவனது மன நிம்மதியின்மை அவனது தொழிலில் தோல்விக்கு காரணமாகிவிடும் என்று தப்பு கணக்கு போட்டான். ஆனால் கிருஷ்ணாவின் சொந்த வாழ்க்கையில் அவன் அடைத்த துயரங்களை போக்கும் வடிகாலாய் அவன் தொழிலை ஏற்றுக்கொண்டான். இந்த ஆறு வருடத்தில் கண்மண் தெரியாது இரவு பகலாக உழைத்தவன் தனது சோகம் முழுவதையும் அவ்வாறு உழைப்பதன் மூலம் கரைக்க நினைத்தான்.
அவனது கடின உழைப்பின் பலனாக கோயம்புத்தூரில் ஆர்கே குழுமம்தான் தொழிலில் முதலிடம் என்ற நிலை உருவாக, அதன் போட்டி நிறுவனமான சக்கரவர்த்தி குழுமம் வழக்கம் போல இரண்டாவது இடத்திலேயே இருந்தது. ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் என்ற கணக்கில் கிருஷ்ணாவின் சொந்த வாழ்க்கையையும் தொழிலையும் ஒரே நேரத்தில் ஆட்டம் காண வைக்கத்தான் போட்ட திட்டங்கள் யாவும் விழலுக்கு இறைத்த நீர் போல வீணாகிவிட்ட கோபத்தில் பல்மடங்கு வெறுப்புடன் கிருஷ்ணா என்று அவன் கத்திய சத்தம் அவனது அறையின் கண்ணாடி கதவில் பட்டு தெறித்தது.